கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே உள்ள நாயக்கனூர் கிராமத்தில் கன்றுவிடும் விழா நடைபெற்றது. அரசு வழிகாட்டுதல்படி பங்கேற்க செய்யப்பட்ட இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட கன்று குட்டிகளும் வாடிவாசலில் இருந்து ஒன்றன் பின் ஒன்றாக அவிழ்த்துவிடப்பட்டன. நூறு மீட்டர் இலக்கை குறைந்த நேரத்தில் கடந்த கன்றுகளின் உரிமையாளர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இணையதள வணிக பாதிப்பிலிருந்து சிறு வணிகர்களை காப்பாற்றும் வகையில் நடுவண் மாநில அரசுகள் சிறப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும் என வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் விக்ரமராஜா வலியுறுத்தியுள்ளார்.
இந்த இ காமர்ஸ் முறையிலே வணிகத்தின் மூலமாக இந்தியா முழுவதும் பத்து கோடி வணிகர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்று தெரிவித்திருக்கிறாங்க. ஆகவேதான் இந்த மாநாட்டிலே மத்திய அரசு, மாநில அரசுகள் மிடில் மிடில் சிறிய வியாபாரிகளை பாதுகாப்பதற்கு சிறப்பு பாதுகாப்பு சட்டம் ஒன்றை நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி.
பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவில்லிபுத்தூர் அரசு கலை அறிவியல் கல்லூரி முன்பு கௌரவ விரிவுரையாளர்கள் பதினைந்தாவது நாளாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பல்கலைக்கழக மானியக் குழுவின் பரிந்துரைப்படி மாத ஊதியத்தை ஐம்பதாயிரம் ரூபாயாக நிர்ணயிக்க வேண்டுமென அவர்கள் வலியுறுத்தினர்.
கௌரவ விரிவுரையாளருடைய ஊதியத்தை உயர்த்திட பல்கலைக்கழக மானியக்குழு பரிந்துரைத்த அந்த ஊதியத்தை வழங்கிட கோரி ஸ்ரீவில்லிபுத்தூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் சார்பாக இன்றும் கிட்டத்தட்ட பதினைந்தாவது நாளாக இன்றும் வாயில் முழக்க போராட்டம் நடைபெற்று வருகிறது. எனவே தமிழக அரசு தயவு கூர்ந்து கௌரவ விரிவுரையாளருடைய கோரிக்கையை நிறைவேற்றும்படி, விரைந்து நிறைவேற்றும்படி கனிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கரூர் மாவட்டம் சின்னத்தாராபுரத்தில் வன்னியர் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் பாமகவின் கரூர் மாவட்ட செயலாளர் பிரபு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் பி எம் கே பாஸ்கரன் கொடியினை ஏற்றி வைத்தார். இதைத் தொடர்ந்து பகவதி அம்மன் கோவிலில் மாவிளக்கு பூசை நடைபெற்றது. விருதுநகர் மாவட்ட உதவி வேளாண்மை அலுவலராக பணிபுரியும் முத்துகுரு உள்ளிட்ட ஏழு பேர் கனிம வள திருட்டை தடுக்க தவறியதாக கூறி மாவட்ட ஆட்சியர் பணியிட நீக்கம் செய்து ஆணையிட்டுள்ளார். இந்நிலையில் குடியரசு நாள் விழாவில் சிறந்த அரசு ஊழியருக்கான ஆட்சியரிடம் நற்சான்று விருது பெற்ற முத்துகுரு பணியிடை நீக்கம் செய்யப்பட்டது ஏற்புடையதல்ல என தெரிவித்து வேளாண் இணை இயக்குநர் அலுவலகத்தில் அரசு ஊழியர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போதைப் பொருட்களை விற்பனை செய்வோர், பயன்படுத்துவோர் குறித்த தகவல்களை தெரிவிக்கும் வகையில் தமிழக அரசு உருவாக்கியுள்ள செயலி குறித்து விளக்கம் அளிக்கும் வகையில் பெரம்பலூர் ஆட்சியர் அலுவலக அரங்கில் கூட்டம் நடைபெற்றது. இதில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள், முதல்வர்கள் கலந்து கொண்டனர். போதைப் பொருட்கள் விற்பனை குறித்த விவரங்களை தெரிவிப்போரின் விவரங்கள் கோரப்படாது என மாவட்ட ஆட்சியர் உறுதி அளித்தார்.
கும்பகோணம் அருகே தனியார் பல்கலைக்கழகத்தில் கடற்படை பிரிவினர் சார்பில் மிகப்பெரிய அளவில் இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் தங்களது வயதுகளை மறந்து ஆடி பாடியும் கண்டும் கேட்டு மகிழ்ந்தனர். இளைஞர்களிடையே நாட்டுப்பற்றை விளக்கும் வகையிலும் கடற்படையில் உள்ள வேலை வாய்ப்புகள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கிலும் இசை நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நாளை காதலர் நாள் கொண்டாடப்படும் நிலையில் கொடைக்கானலில் ரோஜா மற்றும் கொய் மலர்களின் விற்பனை மந்த கதியில் நடைபெறுவதாக வணிகர்கள் வேதனை தெரிவித்தனர். கைபேசி மூலமாகவே வாழ்த்துக்களை பரிமாறும் போக்கு அதிகரிப்பதே இதற்கு காரணம் என வணிகர்கள் கூறுகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை தொடர்வண்டி நிலையத்துக்கு சொந்தமான இடத்தில் திமுக பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு அனுமதி அளித்த நிலைய மேலாளர் சுந்தரமூர்த்தியை ஆந்திர மாநிலத்துக்கு பணியிட மாற்றம் செய்து தொடர்வண்டித்துறை ஆணையிட்டுள்ளது.